வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் சாருவின் சாவின் மர்மம் அவிழ்ந்துடுச்சுன்னு சொல்லலாங்க. நம்ம புவனேஸ்வரிக்கு அண்ணன் தான் புவனேஸ்வரி சொல்லுபடி நம்ம சாருவை தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கடிச்சு கொன்று இருக்காங்க. அந்த அவங்க பிரேஸ்லெட்டு தான் இது, நீங்கள் தான் கொன்னது, சாருவின் சாவிற்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு வந்து பிரேஸ்லெட்டோடி ஏசிபி முத்துசெல்வன் வந்து நிற்கிறாங்கங்க. அதிர்ச்சியில் புவனேஸ்வரி உறைந்து நிற்கிறாங்க. நாங்கள் ரகுராம் வந்து தப்பு பண்ணலை அப்படின்னு வந்து வெளியே வராங்க. சாரு வந்து கொலை தான் பண்ணியிருக்காங்க, அதுவும் புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் சேர்ந்து தான் தீர்த்து கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து மகாலிங்கத்துக்கு உண்மை வெட்ட வெளிச்சம் ஆகுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டணாங்க. சார்வுக்கு உடம்ப ரீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம எல்லாரும் வந்து மாயா வீட்டில், ரகுராம் வீட்டில் உள்ள எல்லா நபர்களும் சைன் போட்டு கொடுத்து வந்து ஆர்டரை வாங்கிறாங்க லாயரு. அதோட பார்த்தோன்னா சாருவை உடனடியாக வந்து எரிச்சிடணும், எந்த எவிடன்ஸும் கிடைக்கக்கூடாது மாயாவுக்கு. ரகுராம் காலம் ஃபுல்லாக உள்ளே இருக்கணும், ஜெயிலுக்குள்ளே கம்பி என்னணும், நம்மளுக்கு அவன் செய்த துரோகத்துக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு வந்து புவனேஸ்வரி கொந்தளிப்போட வந்து சாருக்க உடம்பை வாங்கி நம்ம லிங்கத்தை வச்சு சீக்கிரமாக எரிங்க எரிங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அதிகாரிகளோட வந்து நம்ம மாயா தெறிக்க விடுறாங்க. என்ன ரீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், உடம்பை எரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓட விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம் புவனேஸ்வரியை. அதோட பார்த்தோன்னா ரீ போஸ்ட்மார்ட்டம்லேயும் பழையபடி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாற்றி எழுதுன அதே நபரை தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. மாயா அடித்து தூள் கிளப்புறாங்க. அந்த நபரை மாற்றிக்கிட்டு அவங்க வேற நபர், அதாங்க வேற வெங்கடேஷ் டாக்டரை வந்து போட்டுறாங்க ரீ போஸ்ட்மார்ட்டனுக்கு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நம்ம புவனேஸ்வரி அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. நான் அந்த நபர்கிட்ட ஆளை கொடுத்து நம்ம புவனேஸ்வரி அங்கே அண்ணனை வச்சு செட் பண்ணுறாங்க. ஆனால் அடித்து தூள் கிளப்பி அது இல்லை, அவர் பண்ணலை, வெங்கடேஷ் நான் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த புதிய டாக்டர் வந்துடுறாரு. உடனே அவர் கிட்ட கொண்டு ரூபாயை கொடுத்து பார்க்குறாங்க. அவர் அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன், நான் கரெக்டாக தான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு கரெக்டாக வந்துடுது. சார்வை யாரோ இது ஒரு கொலை தான், தண்ணிக்குள்ளே மூழ்கடிச்சு கொன்று இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரிப்போர்ட் வந்து வருது. அதோட முந்தி போய் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுத்த ஃபஸ்ட்டு கொடுத்த அந்த டாக்டரையும் அதோட அந்த இன்ஸ்பெக்டரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. புதுசாக வந்தவங்கள வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. புதுசாக சாருவோட கொலையின் மர்மத்தை கண்டுபிடிக்க ஏசிபி முத்துசெல்வனை வந்து நியமிக்கங்க. அவர் நீதி நேர்மை ஒழுக்கம் அப்படின்னு வந்து பயங்கர வந்து உண்மையான மனிதர். இதை பார்த்ததும் வந்து புவனேஸ்வரிக்கு ஆட்டங்கன்னுது. அதோட அவர் அந்த கேஸை வந்து எடுத்து ஒவ்வொரு சுக்கு நூறாக உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொரு தடயமாக வந்து சேகரிக்காரு. இது ஒரு கொலை தான் அப்படின்னு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கரெக்டாக வந்திருக்கு.
ஏன் இதை புவனேஸ்வரியை அவங்க அண்ணனை செய்திருக்க கூடாது, இது அவங்க பிரேஸ்லெட் தான், அந்த நபரோட பிரேஸ்லெட், புவனேஸ்வரியோட அண்ணன் எனக்கு பிரேஸ்லெட், அவர் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கச்சிதமாக பிரேஸ்லெட்டோட புவனேஸ்வரி வீட்டுக்கு என்ட்ரி பண்ணியிருக்காங்க. சாரு வந்து சாகக்கூடிய இடத்துல இந்த பிரேஸ்லெட்டு தான் கிடச்சி, இது உங்கள் அண்ணனோட தானே, அப்போ இவர் தான் கண்டிப்பாக வந்து சாருவை கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதான் தூக்கி வாரி போடுது புவனேஸ்வரிக்கு. நீங்கள் தான் பண்ணுனது, இதில் ரகுராமுக்கோ சீனுக்கோ சம்மந்தம் கிடையாது, இதை திசை திருப்ப தான் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாற்றி எழுத அந்த போலி டாக்டரை வச்சு மாற்றி எழுத வச்சுருக்கீங்க, அதனால தான் அவர் வந்து மாற்றி எழுத உங்களுக்கு சாதகமாக பணம் கொடுத்து நீங்கள் ரிப்போர்ட்டை மாற்ற சொல்கிறீங்கன்னு இப்போ நல்லாவே தெரியுது. அதுக்கு உடந்தையாக இருந்த இன்ஸ்பெக்டரையும் தூக்கி மாற்றிருக்காங்க. இப்போ எனக்கு எல்லா உண்மையை நான் விசாரித்த எல்லா கேஸ்லேயும் நான் தோத்ததே கிடையாது, ஜெயிச்சது தான் வழக்கம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட கோர்ட்டுக்கு வந்து நம்ம புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனுக்கு எதிராக கிடைச்ச அந்த ஆதாரத்தை பிரேஸ்லெட்டை கொண்டு போகிறாங்க. இந்த பிரேஸ்லெட் வந்து புவனேஸ்வரியோட அண்ணனோட தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிக்க விடுறாங்க ஏசிபி முத்துசெல்வன். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நம்ம புவனேஸ்வரி வந்து அடடா நம்ம இப்போ வசமாக சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அண்ணன் இந்த தடயத்தை விட்டுட்டு வந்தது தான் இப்போ எல்லாத்துக்கும் இப்போ வந்து ரீசனாக நம்ம உள்ளே போகிறதுக்கு காரணமாக ஆயிரும் போல இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரூபாயால் எல்லாம் சாதிச்சிடலான்னு நினச்சோம், ஆனால் அதுலேயும் எல்லாத்தையும் நோண்டி நொங்கெடுத்துட்டா இந்த மாயா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட மகாலிங்கம் என் மாயா வந்து முதல்ல சொன்னால் இதில் கொலை சூசைடு இல்லை, இது ஒரு கொலை அப்படின்னு சொன்னால் நான் வந்து நம்பலை. ஆனால் ரகுராம் வந்து தண்ணி டேங்குக்குள்ளே மூழ்கடிச்சு சாருவை கொல்ல அளவுக்கு ஒரு பெரிய எதிரி கிடையாது. அப்படி இருக்க நேரம் அவர் வந்து கல்யாணம் சீனுவுக்கு பண்ணி வைக்கணும்னு தானே சொல்லியிருந்தாரு. அப்போனா இதில் என்னமோ நடந்திருக்கு. இந்த புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும் தான் வந்து ரகுராம காலம் ஃபுல்லாக ஜெயிலில் கம்பி என்ன வைக்கிறதுக்காங்க, அவங்க திட்டமிட்டு செய்திருக்க சதி போலெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து மகாலிங்கத்துக்கு ஓரளவு மைண்டுக்குள்ளே பொறி தட்டிடுச்சின்னு சொல்லலாம். நம்ம மாயா அப்படியே வந்து ஜானகி அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா கவலைப்படாதுங்க, அந்த பிரேஸ்லெட்டோடுக்கு உரிமைக்காரர் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுதான் கொலையை வந்து சாருவை பண்ணுன நபர், அது வேற யாரும் இல்லை புவனேஸ்வரியோட அன்னை அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. என்ன அந்த மனுஷன் இதை கூட பண்ணுவானா, தங்கச்சிக்காக இப்படி அவங்க என் கணவரை வந்து சிக்க வச்சு இப்படி துரோகத்தை பண்ணா அப்போ சரியாதான் போச்சு குடும்பம் அப்படின்னு வந்து ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளணுமாயா, இப்படி வந்து பெரியப்பா உன் பெரியப்பா மேலே பழி போட்டு உன் கணவரையும் உள்ள தள்ளன்னு அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லணும்னா பெரியம்மா அதுக்கு தான் ஏசிபி முத்துசெல்வன் நேர்மையான ஒரு ஆஃபீஸர், அவர் வந்து சாருவுக்கு ஸ்பெஷல் கோடாக வந்து கண்டுபிடிக்க சாருவின் கொலை மர்மத்தை அவளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கு, இதில் சுக்கு நூறாக சிக்கிட்டாங்க, இனி அவங்க வந்து தப்பவே முடியாது அப்படின்னு வந்து நம்ம பக்கம்தான் ஜெயிக்கும் பெரியம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கோர்ட்டில் அந்த கேஸ் வந்து ஹியரிங்கில் வருதுங்க. அப்போ தான் நம்ம ஏசிபி முத்துசெல்வன் வந்து புவனேஸ்வரியையும் அவங்க அண்ணனையும் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து கூப்பிட்டாங்க. இதை கேட்டதும் ஆடி போகிறாங்க. நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ரூபா கொடுத்து அந்த அதிகாரியை வச்சு டாக்டரை வச்சு மாற்ற எழுதியிருக்கீங்க, அந்த டாக்டரோட வாக்கு மூலம் அப்படின்னு வந்து அந்த நபர் டாக்டரை விசாரிக்காங்க. அப்போ டாக்டர் வந்து ஆமாம் நான் புவனேஸ்வரி அம்மா சொல்லி தான் இதெல்லாம் பண்ணினேன், பணத்துக்காக செய்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து அந்த டாக்டர் சொல்லாங்க. அதோட பார்த்தோன்னா அந்த போலீஸ் அதிகாரி நம்ம புவனேஸ்வரி அண்ணன்ட்ட இருந்து ரூபா வாங்கி வந்து அவங்களுக்கு சாதகமாக இருந்தாங்களா, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்களா, அந்த நபரை விசாரிக்காங்க. அவங்களும் இது புவனேஸ்வரிக்கே அண்ணன் தான் எனக்கு ரூபா கடன் தந்து மாற்றுனாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பிரேஸ்லெட்டும் வேற யாரும் இல்லை, புவனேஸ்வரியோட அண்ணனோட தான் இன்ன இருக்குது, அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னு வந்து அந்த அவர் கையில் போட்டிருக்க நேரம் எடுத்த ஃபோட்டோஸையும் காட்டி நம்ம மாயா தூள் கிளப்பிறாங்க. அப்போ வந்து இந்த நபர் தான் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கடிச்சு தான் சாருவை கொன்னதா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. அப்படின்னா இவர் தான் செய்திருக்கணும், எங்கள் பெரியப்பாவை பழி வாங்கணும், என்ன பழி வாங்குறதுக்கு தான் என் கணவரையும் சிக்க வச்சிருக்கா, அதுக்காக தான் சாருவை தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கடிச்சு கொன்னுக்கிட்டு சாவுக்கு முன்னாடியே அவளை மிரட்டி இந்த லெட்டரையும் எழுத வச்சு அவளை கொன்ன பிறகு கெட்டி இந்த கயத்தில் சூசைட் அட்டன் பண்ண மாதிரி காட்டி இந்த பேப்பரையும் சொருகி விட்டுருக்கான்னா இவளை அப்படியே வந்து ஜெயிலில் தூக்கில் தான் தூக்கி இவளை போடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரிக்கு எதிராக மாயா எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஏசிபி முத்துசெல்வன் அதுதான் நடந்திருக்கு, அவங்க கொலை குற்ற உண்மையான வந்து கொலை செய்த நபர் வந்து புவனேஸ்வரியா அவங்க அண்ணனை தான், ரகுராமும் சீனுவும் எந்த தவறும் செய்யலை அப்படின்னு வந்து ப்ரூஃப் ஆகி வெளியே வராங்க. நம்ம மகாலிங்கம் அப்படியே ஆடி போகிறாங்க. நான் வந்து யார்கிட்ட உதவி உதவி கேட்டு இந்த புவனேஸ்வரிட்ட போனேன்னா இவ தான் நன்மை செய்வா, ரகுராம் சகலைக்கு எதிராக எல்லாம் செய்வா, நம்மளுக்குள்ள ஆளுன்னு நினைச்சனோ அவ ரகுராம் சகலையை பழி வாங்க என்னோட மகளை பகடக்காயா யூஸ் பண்ணியிருக்கா, இவளெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளித்து நம்ம பலார் பலார்னி மகாலிங்கம் வந்து நம்ம புவனேஸ்வரியை அடித்து உரைக்கிறாங்கங்க.